மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இசையின் அடிப்படை அறிந்து கொள்ளும் முயற்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கிறது தாளம். தாளம் என்றால் என்ன? அதாவது தகிட தகதிமி, தகதகிட, தகிட தகதிமி அப்படின்ற மாதிரியான தாளகதிகளை தொகுப்பாக கொண்டு துருவத்தாளம், மத்திய தாளம், ரூபகத்தாளம், ஜம்பத்தாளம், திரிபுட்டத்தாளம், அட்டத்தாளம், எக்கத்தாளம் அப்படின்ற மாதிரியான தாள வகைகளாக கர்நாடக சங்கீதத்தில் தொகுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோக்குள்ளே விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தாளம் என்றால் என்பதை கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி பார்க்கலாம். அதாவது ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகபட்சம் 8 பீட் சவுண்டுகளை தொகுப்பாக கொண்டு மீண்டும் மீண்டும் ஒலிக்கக்கூடிய ஒரு இசை தொகுப்பு தான் தாள தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அதான் ஒரு பார், ஒரு சைக்கிள், அதாவது ஒரு சுற்று அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது 1 beat 1 cycle, 2 beat 1 cycle, 3 beat 1 cycle, 4 beat 1 cycle, 8 beat 1 cycle அப்படின்னு தொகுப்பாக கொண்டு பீட்டுகள் தொகுப்பாக கொண்டு தாள தொகுப்புகள் உருவாக்கப்பட்டு அதான் தாள இசையாக உருவாக்கப்படுகிறது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இசை தொகுப்பை கேளுங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் பீட்டுகளை தொகுப்பாக கொண்டு தாள இசை தொகுப்பு உருவாக்கி அதான் பாடல் முழுவதும் மீண்டும் மீண்டும் ஒலிக்க செய்து தாள இசை உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த பாட்டை கேட்டாலும் அந்த பாட்டில் ஒரு இசை தொகுப்பு இருக்கும். அந்த இசை தொகுப்பு தான் மீண்டும் மீண்டும் தாள இசையாக ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த இசை தொகுப்புக்குள்ளே பீட்டுகளின் எண்ணிக்கை, பீட்டோட டெம்போ அப்படின்றத கெஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடல்கள் பாடுவதற்கும் பாடல்களை அமைப்பதற்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த சினிமா பாட்டோட தாள இசையை கேளுங்க.
இந்த சினிமா பாட்டோட தாள இசையில் எந்த தாள இசை திரும்ப திரும்ப ஒலிக்குது, அந்த ஒரு இசை தொகுப்புக்குள்ளே எத்தனை பீட் இருக்குது, அந்த பீட்டோட டெம்போ என்ன அப்படின்றத முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக பார்ப்போம். பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். மேலும் இசையின் அடிப்படை கற்று இசையை கற்று இன்பமாக வாழ முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.